ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி. இன்றைக்கான வீடியோவில் எனக்கு ஹேர் க்ரோத் கொடுத்த என்னோடய ஹேர் க்ரோத் ஆயில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் க்ரோத் ஆயிலை நான் வந்துட்டு என்னோடய ஹேர் க்ரோத் ஜர்னியில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்த ஹேர் க்ரோத் ஆயிலுங்க. எனக்கு இந்த ஆயிலை யூஸ் பண்ணும்போது நல்லாவே என்னோடய ஹேர் க்ரோத்தில் நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுட்டு வந்ததுங்க. அதனால் நான் இந்த ஆயிலை கண்டினியூ பண்ணேன். எனக்கு ஒன் இயர்லவே நல்லாவே ஹேர் க்ரோத் ஆனதுங்க. இந்த ஆயில் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது ஹேர் க்ரோத் மட்டும் இல்லைங்க, நம்மளோட ஒயிட் ஹேரையுமே பிளாக் ஹேராக மாற்றி கொடுத்ததுங்க. வாங்க இந்த ஆயிலை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டிலேருந்து டுவெண்ட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் வரைக்கும் எடுத்திருக்கேங்க. என்னென்னா சொல்லிட்டு டக்குன்னு சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கரிசலாங்கண்ணி, அப்புறமா செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, நெல்லிக்காய், எலுமிச்சைப்பழம், ஆவாரம்பூ, கற்றாழை, முருங்கை இலை, அவுரி இலை, துளசி இலை, கருவேப்பிலை, கீழா நெல்லி, மருதாணி, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, அது கூடவே ட்ரை இன்க்ரீடியண்ட்டாக வெந்தயமும் கருஞ்சீரகமும் அப்புறமா ரோஸ்பு பெட்டல்ஸும் சேர்த்துருக்கேன். அது கூடவே உங்களுக்கு சைனஸ் பிரச்சனை இல்லை அப்படின்னா வெட்டிவேர் பொடி சேர்த்துக்கோங்க. எனக்கு சைனஸ் இருக்கனால நான் இந்த வெட்டிவேர் பொடி ஆட் பண்ண மாட்டேன். இதை வந்துட்டு நான் வந்துட்டு சீயக்காய் அரைக்கும் போது ஆட் பண்ணிக்குவேன். ஹேர் ஆயிலில் வெட்டிவேர் பவுட்ரு சேர்த்தோம்னா உடம்பு ரொம்பவே கூலிங் ஆகும். உங்களோட உடம்பு ஹீட்டான உடம்புனா நீங்கள் வந்துட்டு வெட்டிவேர் வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு நாலஞ்சு மிளகு சேர்ப்பேன். எதனாலனா மிளகு வந்துட்டு ஹீட் உடம்பை வந்து சூடாக்கும். எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படிங்கனால நான் வந்துட்டு மிளகு சேர்த்துருக்கேன். இது அவுரி இலைங்க. காஞ்சதுக்கு அப்புறமா எப்படி நீல கலரில் தன்னால் மாறிட்டு வருது. எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நான் வந்துட்டு முதல் நாளே அலசி நைட்டே காய வச்சுருந்தேன். மறுநாள் நல்லா நீர் விட்டுடுச்சு. இப்போ வாங்க இன்க்ரீடியண்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்துட்டு ட்ரை இன்க்ரீடியண்ட்டை அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா மிக்ஸி ஜார் தண்ணி ஆயிரும், ஈரமாக இருக்கும். இதை அரைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இது கூடவே ரோஸ் பெட்டல்ஸும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதை வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் சேர்க்க போகிறதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு வெட்டான இன்க்ரீடியண்ட்டை சேர்க்கலாம். முதல்ல நான் வந்துட்டு ஆயில் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு இன்றைக்கி மூணு லிட்டர் ஆயில் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு லிட்டர் ஆயில் வந்துட்டு தேங்காய் எண்ணெயும் ஒரு லிட்டர் வந்துட்டு நல்லெண்ணெயும் எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் ரெண்டு லிட்டர் தேங்காய் எண்ணெயும் வா அந்த பாத்திரத்தில் விடலை. ஏன்னா நம்ம இன்க்ரீடியன்ட் அரைக்கும்போது அதுக்கு வாட்டர் சேர்க்கறதுக்கு பதிலாக எண்ணெயை சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். வாட்டர் சேர்த்தா எண்ணெய் சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் மீதி கொஞ்சம் ஒரு கால் லிட்டர் எண்ணெயை நான் வந்துட்டு இன்க்ரீடியன்ட் அ அரைக்கும்போது சேர்க்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நெல்லிக்காயும் எலுமிச்சை பழத்தையும் சின்ன சின்னதாக நறுக்கி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு எண்ணெயில் சேர்த்திக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறனால கொஞ்சம் அதிக நேரம் எண்ணெயில் இருக்கணும். அதனால் ஃபஸ்ட்டு வந்துட்டு எந்தெந்த இன்க்ரீடியன்ட் ஈரமாக இருக்கோ அந்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம முதல்ல எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எண்ணெய் வந்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா இன்க்ரீடியன்ட் எல்லாம் கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுட்டு நம்ம எண்ணெய் காய்க்கணும். அதுக்கு அடுத்ததாக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நான் வந்துட்டு மூணு லிட்டர் எண்ணெய் காய்க்க போகிறனால ஒரு டூ ஹண்ட்ரட் கிராமில் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ, நான் மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் வந்துட்டு மூணு லிட்டர் சேர்க்க போகிறேன். அதனால் எல்லாமே இரநூறு கிராம் அளவில் சேர்த்துருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா நான் வந்துட்டு அரைச்சி அரைச்சி வந்துட்டு நான் எண்ணெயோடு சேர்த்து நல்லா காய வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் காய்க்கிறதுக்கு நம்ம எடுத்திருக்க எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தாங்க. அதனால் இது சேர்த்தா நமக்கு ஹேருக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஆகுமோ சொல்லிட்டு பயப்பட வேணாம். இதில் உள்ள எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே ஹேருக்கு ரொம்பவே சூட் ஆகுற மாதிரி தாங்க எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு கரிசலாங்கண்ணி வந்துட்டு நம்ம முழுசாக போட்டோன்னா மிக்ஸி ஜாரில் அடிப்படாது. அதனால் கரிசலாங்கண்ணியை வந்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நீங்கள் வந்துட்டு உடனே வந்துட்டு வாஷ் பண்ணி யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். அப்படி நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம அரைச்சி எண்ணெயில் சேர்த்து காய வச்சோம் அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு சீக்கிரம் கெட்டு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நான் வந்துட்டு எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே மொதல் நாளே வாஷ் பண்ணி ஃபேனில் வீட்டுக்குள்ளே ஃபேனில் வந்துட்டு காய வச்சுட்டேன். அதனால் ஒரு சில இன்க்ரீடியன்ட் ரொம்பவே நல்லா காஞ்சிடுச்சு. இப்படி காஞ்சிருக்கும்போது நம்ம வந்துட்டு மிக்சியில் அரைக்கும்போது கண்டிப்பாக அரைப்படாது. அப்படி அரைக்க அரைக்க முடியாததுக்காக தான் நான் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து வச்சுருந்தேன். அந்த எண்ணெயை ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கரிசலாங்கண்ணி இலைலாம் நல்லாவே காஞ்சிடுச்சு அப்படின்னாலும் அரைக்க அரைப்பட மாட்டேன்றனால ஆயில் விட்டு அரைச்சிருக்கேன். ஆனாலும் நல்லா அரைப்படலை அப்படிங்கிறதுக்காக இன்னொரு டைம் அதை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதே போல் கருவேப்பிலை, வேப்பிலை எல்லாமே காஞ்சிடுச்சு. என்ன தான் நம்ம அரைச்சாலும் கொஞ்சம் அரைப்படாமல் இருக்கும்போது அதில் வந்துட்டு ஆயில் சேர்த்து ஆயில் சேர்த்து அரைச்சோன்னா நல்லாவே அரைப்பட்டுட்டுங்க. இதை வந்துட்டு ரொம்ப மாவாக அரைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ரொம்ப மாவாக அரைச்சி ஆட் பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் வந்துட்டு குறுகுறுன்னு இருக்கும். அதனால் இதை வந்துட்டு கொஞ்சம் ஓரளவு கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் சேர்க்குற எல்லா இன்க்ரீடியன்ட்டுமே நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி சேர்த்துக்கோங்க. இந்த ஆயிலை வந்துட்டு நம்ம வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ஹேர் க்ரோத்துமே நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்ம ஒயிட் ஹேருமே பிளாக் ஹேராக மாற ஆரம்பிக்கும். அதாவது நமக்கு இது வரைக்கும் வளர்ந்துருக்க ஒயிட் ஹேர் வந்துட்டு கண்டிப்பாக பிளாக்காக மாறாது. வேணால் கொஞ்சமாக ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகலாம். ஏன்னா அந்த இன் எண்ணெயில் உள்ள இன்க்ரீடியன்ட் உள்ள எசன்ஸால் மாறலாமே தவிர ஃபுல்லாக பிளாக்காக மாறாது. ஆனால் நம்ம தலையிலேருந்து வளர்ந்து வர முடி வந்துட்டு கண்டிப்பாக பிளாக்காக மாறும். ஏன்னா எனக்குமே அப்படி தான் வந்துட்டு வளர்ந்து வந்தது. ஏன்னா பாதி முடி எனக்கு கீழே ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேலேருந்து வர்றது ஃபுல்லாக கருப்பாக இருந்தது. அப்புறம் நான் கட் பண்ணி கட் பண்ணி விட விட என்னுடைய ஹேர் எல்லாமே பிளாக்காக மாறிடுச்சு. ஆனாலுமே எனக்கு இப்போது ஒவ்வொரு ஒயிட் ஹேர் இருக்க தான் செய்யுது. ரொம்ப ஒயிட் ஹேர் இருந்ததுக்கு இப்போ ஓரளவு பரவாயில்ல, நல்லாவே ஒயிட் ஹேர்லாம் ஹன் கண்ட்ரோல் ஆகிடுச்சி.
இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஆயிலை வந்துட்டு எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணலான்னா maximum five to six months வரைக்குமே இந்த எண்ணெய் வந்துட்டு கெட்டு போகாது. இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு காய்ச்சி முடித்ததுக்கப்புறமா வடிகட்டி எடுக்கிறதுமே நம்ம கைப்படாமல் தாங்க வடிகட்டி எடுக்கணும். ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்துட்டு வடிகட்டி எடுக்கணும். அப்படி வடிகட்டும் போது அந்த ஆயிலில் வந்து நம்ம கைப்படக்கூடாது. நான் இன்றைக்கி இந்த எண்ணெயை காய்ச்சிட்டு அப்படியே அந்த பாத்திரத்துலேயே அப்படியே ஒரு ரெண்டு நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். அதுக்கப்புறமா ரெண்டு நாள் கழித்து அதை வந்துட்டு ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து வடிகட்டி எடுத்துக்குவேன். இந்த இன்க்ரீடியண்ட்டை ஒன்று ஒன்றா அரைச்சி சேர்க்கும் போதே நம்மளோட கை வந்துட்டு பிளாக்காக கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. எதனாலனா இதில் வந்துட்டு அவுரி சேர்த்துருக்கோம். அவுரி வந்துட்டு நல்லா கலர் கொடுக்கும். கரிசலாங்கண்ணியுமே நல்லா ஹேரை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். அப்புறம் வந்துட்டு மருதாணி சேர்த்துருக்கோம். மருதாணியுமே நமக்கு ஹேரை வந்துட்டு பிளாக்காக மாற்றி கொடுக்குங்க. அதனால் நம்ம அரைக்கும் போதுமே நம்ம கையிலேயே கலர் ஒட்டிக்குது. அலோவேரா ஜெல்லையும் ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கோம், நான் மறந்துட்டேன். நான் இப்போ அரைச்சிக்கிறேன். அலோவேரா ஜெல் கூட நான் வந்து ஹேர் மாஸ்க்குக்காக வெந்தயம் வந்துட்டு முளைக்க வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு ஹேர் மாஸ்க்கு போட டைம் இல்லை அப்படிங்கிறனால அந்த முளைச்ச வெந்தயத்தையுமே நான் வந்துட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள், எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் சேர்த்து லோ ஃப்ளேமில் கொதிக்க வைக்கும்போது இந்த மாதிரி தாங்க இருக்கும். நான் வந்துட்டு எனக்கு வந்து இன்க்ரீடியன்ட் நிறைய ஆயிடுச்சு, ஆயில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது. எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே ஆயிலை விட கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துட்டேன். அதனால் வந்துட்டு ஆயில் காணலை அப்படிங்கிறனால இப்போ வந்துட்டு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் எப்போதுமே எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா வந்துட்டு சே அந்த எண்ணெயில் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அந்த எண்ணெய் வந்துட்டு கொதிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த கொதிக்கிறது ரொம்ப குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் நல்லெண்ணெய் சேர்ப்பேன். எதனால் அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துட்டோம் அப்படின்னா ஆயில் வந்துட்டு பொங்கி பொங்கி வர ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள் எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். மேலா வரைக்கும் சில டைம் பொ நம்ம சின்ன பாத்திரமாக வச்சுருந்தோம்னா மேலா வரைக்கும் பொங்கி வந்து ஆயில் கீழே விழுந்துடும். எனக்கு அனுபவம் இருக்குது. அதனால் நான் எப்போதுமே நல்லா இன்க்ரீடியண்ட்டில் எல்லாம் ஆட் ஆனதுக்கு அப்புறமா தான் நான் நல்லெண்ணெய் சேர்ப்பேன். ஆயில் ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம சேர்த்துருக்க எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே நல்லா ட்ரை ஆகி நம்ம நல்லா நசுக்கி பார்த்தோன்னா பொறு பொறுன்னு போகும். அந்த மாதிரி ஆகிடி ஆயிடுச்சுன்னா நம்ம ஆயில் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், நான் மூணு லிட்டர் ஆயில் சேர்த்தேன். ஆனால் எனக்கு வந்துட்டு ரெண்டு லிட்டர் ஆயில் தான் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தாங்க நம்ம எவ்வளோ ஆயில் சேர்க்குறோமோ அந்த ஆயிலேருந்து கண்டிப்பாக வந்துட்டு ஆயில் கண்டிப்பாக குறையும். நான் மூணு லிட்டர் சேர்த்ததுக்கு எனக்கு மேக்ஸிமம் ரெண்டு லிட்டர் இல்லை ரெண்டே கால் லிட்டர் தான் கிடச்சிருக்கும். முக்கால் லிட்டருக்கிட்ட எனக்கு வந்துட்டு நான் ஒன் ஹவர் அடுப்புலேயே வச்சுருந்தேன். அதனாலே பாதி வந்துட்டு எனக்கு குறைஞ்சிருக்கும். அப்புறமா ஃபில்ட்ரு பண்ணும்போது அந்த இன்க்ரீடியண்ட்டில் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஒட்டிட்டு போயிருக்கும். இதுதாங்க என்னோடய சிம்பிளான ஹோம்மேட் ஹேர் ஆயில். இந்த ஆயிலில் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு நான் hundred M L castor oil add பண்ணி அப்புறமா யூஸ் பண்ணுவேங்க. இப்போ என்னோடய ஹோம்மேட் ஹேர் ஆயில் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோ உங்களை வந்து சேரும். Bye friends.